சத் பூஜையை முன்னிட்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த விழா சூரிய பகவானை வழிபடுவதற்கும் இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிப்பதற்கும் ஒரு வாய்ப்பாகும் என்று குடியரசுத் தலைவர் முர்மு ஒரு சமூக ஊடக பதிவில் கூறியுள்ளார். இந்த விழா அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வருவதாகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை நோக்கி ஊக்கமளிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். 1 கிலோ மினியேச்சர் செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்தக்கூடிய மாதிரி ராக்கெட்டுகளை வடிவமைக்கும் போட்டி உத்தரப்பிரதேசத்தின் குஷிநகரில் நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் 600 மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்திய தேசிய விண்வெளி ஊக்குவிப்பு மற்றும் அங்கீகார மையம், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் இந்திய விண்வெளி சங்கம் ஆகியவை இணைந்து நடத்தும் இந்தியாவின் மிகப்பெரிய மாணவர்கள் தலைமையிலான விண்வெளி போட்டிகளில் இதுவும் ஒன்றாகும். நாடு முழுவதும் உள்ள பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் 600 மாணவர்களை கொண்ட மொத்தம் 71 மாணவர் அணிகள் போட்டியிடுகின்றனர். இவற்றில் 36 அணிகள் கேன்சர் பிரிவிலும் 35 அணிகள் மாதிரி ராக்கெட்டிலும் போட்டியிடும். இந்த போட்டி இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கு 1.5 கிலோமீட்டர் உயரத்தில் 1 கிலோ மினியேச்சர் செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்தக்கூடிய மாதிரி ராக்கெட்டுகளை வடிவமைக்க, உருவாக்க மற்றும் ஏவ ஒரு தளத்தை வழங்குகிறது. இது நிஜ உலக விண்வெளி பயணங்களை உருவகப்படுத்துகிறது. இந்த முயற்சி மாணவர்கள் விண்வெளித்துறைக்கு முக்கியமான திறன்களான சுமை வடிவமைப்பு, பணி மேலாண்மை மற்றும் குழுப்பணி ஆகியவற்றில் பணியாற்ற ஊக்குவிக்கிறது. சென்னைக்கு 560 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள மோந்தா புயல் அடுத்த 12 மணி நேரத்தில் வங்கக்கடலில் மேற்கு வடகிழக்கு நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெற்றது. மோந்தா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் நாளை தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திராவின் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்க உள்ளது. புயல் கரையை கடக்கும் போது அதிகபட்சமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் மோந்தா புயல் உருவான நிலையில் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய 9 துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அதேபோல் ஆந்திராவின் 6 துறைமுகங்களிலும் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மோந்தா புயலை எதிர்கொள்ள ஏனாம் நிர்வாகம் குழு ஏற்பாடுகளை செய்துள்ளது. விசாகப்பட்டினத்திலிருந்து 28 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவும், புதுச்சேரியிலிருந்து 40 இந்திய ரிசர்வ் பட்டாலியன் வீரர்களும் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளுக்காக ஏனாமை அடைந்துள்ளனர். சாவித்ரி நகர், கிரியம்பேட்டை மற்றும் தரியலாடிப்பா உள்ளிட்ட பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் 18 புயல் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 6 ஜெனரேட்டர்கள் நிறுவப்பட்டுள்ளன.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே தோல் கழிவு சேமிப்பு கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தோல் கழிவுகள் தீயில் எரிந்து சாம்பலாகின. அம்பேத்கர் நகரில் அக்பர் பாஷா என்பவர் தோல் கழிவுகள் சேமிப்பு கிடங்கு நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இந்த கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தால் கிடங்கில் இருந்த சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தோல் கழிவுகள் தீயில் எரிந்து சாம்பலாகின. தீ விபத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இன்று 25,500 கன அடியாக குறைந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 8வது நாளாக 120 அடியாகவும் நீர் இருப்பு 93.47 TMC உள்ளது. அணையில் இருந்து திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 25,000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 22,300 கன அடி வீதமும் உபரி நீர் போக்கி வழியாக வினாடிக்கு 2,700 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு 500 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. பாரிஸின் லூவார் அருங்காட்சியகத்திலிருந்து 900 கோடி ரூபாய் மதிப்பிலான கிரீடம் உள்ளிட்ட நகைகளை திருடிய வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் சார்லஸ் டி கோல் விமான நிலையத்திலிருந்து நாட்டை விட்டு வெளியேற முயன்றபோது ஒருவர் பிடிபட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கூடை லிப்டை பயன்படுத்தி வெறும் 4 நிமிடங்களில் அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த மர்ம நபர்கள் ஜன்னலை உடைத்து 19ஆம் நூற்றாண்டின் பிரெஞ்சு அரச குடும்பத்துடன் தொடர்புடைய சஃபயர் மற்றும் மரகத துண்டுகள் உட்பட 8 விலைமதிப்பற்ற பொருட்களை திருடி சென்றது குறிப்பிடத்தக்கது.